மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய மூத்த ஊடகவியலாளர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
மகிழ்நன் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், இந்த ஆண்டுக்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் நேற்று மிகுந்த பரபரப்புக்கிடையே நடந்திருக்கிறது. கவர்னருடைய வருகை, அடுத்தடுத்த நடவடிக்கைகள், இந்த செயல்பாடு நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
அதாவது வந்து சுருக்கமாக நான் சொல்கிறதா இருந்தால், கவர்னர் அவர்கள் வந்து சட்டசபைக்கு வந்து அவர் கவர்னர் உரையை நிகழ்த்த வந்தார். முதல்ல இந்த சபையினுடைய இந்த கூட்டத்தொடருக்கெல்லாம் இதுக்கு அனுமதி கொடுத்ததே கவர்னர் தான். அங்கேருந்தே நம்ம இதை பேசலாம். கவர்னருடைய அனுமதி வாங்கி தான் இவங்க இந்த கூட்டத்தொடரை நடத்த முடியும். அதுதான் சட்டம். அதே மாதிரி ஒவ்வொரு இந்த கவர்னர் உரையின் போதும் இந்தியா முழுக்கவே அந்த உரையினுடைய தொடக்கத்தில் அந்தந்த மாநில தமிழ் தாய் அந்த மாநில மொழியினுடைய வாழ்த்து, அதுக்கு தொடர்ந்து தேசிய கீதம் காமனாக இந்தியா முழுக்க பாடணும். இசைக்கப்பட்ட பிறகு தான் வந்து அலுவலை வந்து தொடங்கணும். நிகழ்ச்சி நிறைவு பெறும்போது தேசிய கீதம் பாடணுங்கிறது விதி. இது சட்டம். தேசிய கீதத்துக்குள்ள சட்டத்திட்டங்கள் வகுத்ததில் இப்படி தான் எழுதி வச்சிருக்காங்க. அவர் சட்டப்படி இது நடக்கணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்துறாரு. தமிழக அரசுல வந்து இது மாதிரி இவங்க பின்பற்றலைங்கிறத தெரிஞ்சதுனால கடந்த முறை இதே பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் வந்து அதை அப்படியே சரி பரவாயில்லன்னு அவர் விட்டுட்டாரு. ஆனால் அவர் வெளிநட பாதியில் போனதெல்லாம் வந்து வேற காரணங்களுக்காக போனார். தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதுங்கிற காரணத்தை சொல்லி அவர் கடந்த ஆண்டு வந்து அவர் புறக்கணிக்கலை, சபையிலேருந்து வெளியேறலை. ஆனால் இந்த ஆண்டு வந்து அந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறத பல தடவை வந்து அவர் வந்து வலியுறுத்தியிருக்கார். இது வந்து நானாட்டு சொல்றதில்லை, ராஜ்பவனுடைய செய்தி குறிப்பிலேயே வந்து இதன் பிறகு நேற்று நடந்த சம்பவத்துக்கு பிறகு அவங்க வெளியிட்ட செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாநில சட்டசபையிலும் கவர்னர் உரையின் துவக்கம் மற்றும் முடிவில் தேசிய கீதம் பாடப்படுகிறது. தேசிய கீதத்திற்குரிய விதிமுறைகளின்படி இது அவசியம். பல முறை முன்கூட்டியே இதற்கான நினைவூட்டல்களை தெரிவித்த பின்னரும் இந்த கோரிக்கைகளை வேண்டுமென்றே தமிழக சட்டசபை புறக்கணித்துள்ளது துரதிர்ஷ்டவசமானது. இதுதான் வந்து அந்த செய்தி குறிப்பில் அவங்க குறிப்பிட்டிருக்க முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடிஞ்ச உடனே சபாநாயகர்கிட்ட வந்து கவர்னர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கார். அவர் சொன்னார், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே, எல்லாம் என்னத்தை மடக்கி இருக்கு, நீங்கள் தேசிய கீதம் பாடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னார். அப்புறம் அதே மாதிரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்ட்டு அவர் சொன்னார். ரெண்டு பேருமே வந்து அதை அசட்டை செய்தனால, அதை கண்டுக்காம இருந்ததுனால வேற வழி இல்லாமல் அவர் வெளிநடப்பு பண்ணார். இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, கவர்னர் வந்து தமிழ் விரோதி, தமிழ் துரோகிங்கிற மாதிரி கட்டமைக்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்க. இதுக்கு வந்து அந்த தமிழக வெட்டி கழகம்னு ஒரு கட்சி வச்சிருக்காருல, அவரும் இதுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. எனக்கு என்னன்னு புரியலை. 4 நாளைக்கு முன்னாடி அந்த கவர்னர் வேண்டான்னு அவங்க தான் தீர்மானம் போட்டாங்க கட்சி மாநாட்டில். அப்புறம் வந்து கவர்னர்கிட்டே போய் அவங்க தான் போய் மனு கொடுக்க போனார் விஜய். இப்போ வந்து பழையபடி வந்து அந்த கவர்னர் வந்து தமிழக கலாச்சாரம் பண்பாடு அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சட்டப்படி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இதில் கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா துரைமுருகனாக இருக்கட்டும், இல்லைன்னா வேற யார் பேசினாலும் சரி, மரபுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதாவது சபை நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது கவர்னர் உரை குறிப்பாக அதை நடக்கும்போது முதல்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்தும், அது நிறைவு பெற்ற பிறகு வந்து தேசிய கீதமும் பாடப்படும், இசைக்கப்படும். இதுதான் மரபுங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. சட்டப்படி இதுதான் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா சட்டப்படி வந்து நீங்க மரபுங்கிற அடிப்படையில் நீங்க வந்து என்ன செய்றீங்கன்னா தவறான இதை பின்பற்றிட்டு வாரீங்க, இது தவறு. சட்டப்படி இதுதான் நீங்க பின்பற்றணும், தேசிய கீதத்துக்கு மரியாதை கொடுக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும், அதனுடைய விதிமுறைகள் படி நீங்க செய்யணுங்கிறத கவர்னர் வலியுறுத்தினாரு. இவங்க கேட்கல. ஆனா இவங்க இப்ப பின்னாடி என்ன சொல்றாங்க, கவர்னரே வந்து சட்டப்படி நடக்கலைங்கிற மாதிரி சபாநாயகரே வந்து சொல்றாரு. சட்டப்படி என்னது, உங்களுக்கு சபையை நடத்துறதுக்கு முதல் அனுமதி கொடுத்ததே அவர் தான். அவர் இதை பாடுன்னு சொன்னா பாடணும், அதான் சட்டம். கவர்னருக்கு மேல ஒன்றும் சபாநாயகர் கிடையாது, கவர்னருக்கு மேல ஒன்றும் முதலமைச்சர் கிடையாது. இதானே சார் யதார்த்தம், இதானே விதிமுறை, இப்படித்தானே இருக்கு, சட்டம் இதானே. அவர் சொல்றாரு, திருப்பி திருப்பி சொல்றாரு. நீங்க சோடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அப்ப இது என்ன கணக்கு? அப்புறம் இன்னொன்று மரபு கதை சொன்னாங்கல்ல, அந்த கதையில இன்னொரு தகவல்னு சொல்றேன். 1991 வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து தமிழக சட்டசபையில வந்து இதே மாதிரி முதல்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்து, அதன் பிறகு வந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டதா இல்லையா? பீஷ்ம நாராயண சிங் தான் அப்போ கவர்னராக இருந்தார். அவர் சபைக்கு வந்த உடனே தமிழ் தாய் வாழ்த்து பாடி, அதுக்கு பிறகு தேசிய கீதம் இசைத்து, அதுக்கு பிறகு தானே கவர்னர் உரையே தொடங்கினாங்க. அப்படின்னா இவங்க வந்து மரபுன்னு எதை சொல்றாங்க? சட்ட அப்பவே 91ல இதை நடைமுறையில பண்ணியிருக்காங்கல்ல, நடைமுறையில கொண்டு வந்திருக்காங்கல்ல. அப்புறம் மரபு மரபுன்னு சொன்னாங்கன்னா இப்போ என்ன கணக்கு இது? இப்போ வந்து துரைமுருகனாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்லாம் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து திமுகவுக்கு ஒன்று தேசபக்தியை பற்றி பாடம் எடுக்க வேண்டாம். திமுகவுக்கும் தேசபக்திக்கும் என்ன சார் சம்பந்தம்? சுதந்திர போராட்ட வீரர்களை நாங்கள் மதிக்கிறோம்னு சொல்றாங்க. வாஞ்சிநாதனுக்கு சிலைக்கு திமுகல இருந்து யாராவது அமைச்சர்கள் அவருடைய நினைவு நாளைக்கு போய் ஏதாவது மாலை போட்டிருக்காங்களா? இல்லை பிறந்த நாளைக்கு ஏதாவது மாலை போட்டிருக்காங்களா சொல்லுங்க. வாஞ்சிநாதன் ஆஸ் கலெக்டரை சுட்டு கொன்னு அதன் மூலமாக வெள்ளைக்காரங்களையே அன்னைக்கு இருந்த ராணி விக்டோரியா ராணியை வந்து கதிகலங்க வச்சது அந்த மனிதர். இங்க ஒரு கலெக்டரை சுட்டதுனால அவங்க லண்டன்லேயே வந்து கொந்தளிச்சு போச்சுது அவங்களுக்கு. ஆட்சியாளர் இங்க வெள்ளைக்கார கலெக்டர்லாம் நிர்வாகிகளை இங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தின ஒரு நிகழ்வு அது. தென்னிந்தியாவில் நடந்த மிகப்பெரிய சம்பவம் அது. ஆனா அந்த வாஞ்சிநாதனுக்கு வந்து ஒரு மாலை போடுறதுக்கு இவங்க போகலையே சார். அதை விட கொடுமை, அவருடைய நினைவு நாள் பிறந்த நாளைக்கு மாலை போடலைங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு தவறான விஷயம்தான். அதை செய்யலைங்கிறத விட கூடுதலாக ஒன்று அந்த வாஞ்சிநாதனை ஜாதி தலைவர் சொல்லி கட்டமைச்சு வச்சிருக்காங்க, ஜாதி வெறியன்னு சொல்லி கட்டமைச்சு வச்சிருக்காங்க இவங்க.
இவங்ககிட்டயே போய் தேசபக்தியை சொல்ல முடியும்? அந்த வாஞ்சிநாதன் யாரை சுட்டு கொன்னாரு? ஆஸ் கலெக்டரை, வெள்ளைக்காரனை. அந்த ஆஸ் கலெக்டருக்கு தூத்துக்குடியில ஒரு மணிமண்டபம் இருக்கு. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே புதர் மண்டி கிடந்த அந்த மணிமண்டபத்துக்கு நம்ம வரி பணத்துல போய் அவங்க வந்து அதை சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி மெருகேத்துனாங்க. இவங்க ஆட்சியில வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? சுப்பிரமணிய பாரதியாருக்கு நெத்தியில இருந்த குங்குமத்தை அழிச்சு விட்டாங்க இவங்க. இவங்க வந்து இதுக்கு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியதை பத்தி நமக்கு பாடம் நடத்துனாங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளையினுடைய அந்த பிள்ளைங்கிறதே வெட்டி விட்டாங்க இவங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளையை வெட்டி வ.உ. சிதம்பரம் நார், அது என்ன நார் இது? அதே மாதிரி பாருங்க, இந்த தமிழ் தாய் வாழ்த்து தானே இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தமிழ் தாய் வாழ்த்து வந்து முதலமைச்சரை படிக்க சொல்லுங்க சார். ஒரே ஒரு முறை பத்திரிகையாளரெல்லாம் கூட்டு வச்சுட்டு தமிழ் தாய் வாழ்த்து அதை தானே சொல்றாரு. உங்க அண்ணாதுரை கருணாநிதி அண்ணாதுரை சேர்ந்து தானே இந்த பாட்டை வச்சாங்க. அது மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, அங்கேயும் பாருங்க மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவருக்கு பேரு. அவர் கையெழுத்து போட்டது அப்படிதான். அந்த சுந்தரம் பிள்ளையை வெட்டிக்கிட்டு மனோன்மணியம் சுந்தரனார், அது என்ன சுந்தரனார்? அது அவ்வளவு அயோக்கியத்தனம் சார். எல்லாமே இவங்க இப்படிதான் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்குல்ல, அது ஒருக்கா பாட சொல்லுங்க பார்ப்போம். இல்ல துணை முதலமைச்சரை ஒருக்கா பாட சொல்லுங்க பார்ப்போம். எது கையில பேப்பர் கீப்பர் எதுவும் இல்லாம தனியா ஒருக்கா பாட சொல்லுங்க சார். இவ்வளவுதான் இவங்களுக்கு. அதை விட தேசிய கீதத்தை பாட சொல்லிட்டுன்னா அவ்வளவுதான். இவ்வளவுதான் இவங்க லட்சணம். அதாவது இவங்களுடைய லட்சணம் இவ்வளவுதான். இதை துண்டு சீட்டு இல்லாம எதையும் பாட, துண்டு சீட்டை பார்த்தாலும் இவங்க பாடிட மாட்டாங்க. இவ்வளவுதான். இந்த லட்சணத்துல இருந்துட்டு இவங்க வந்து தேசபக்தியை பத்தி நமக்கெல்லாம் பாடம் நடத்திட்டு இருக்கக்கூடியதா ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. உண்மையான விஷயம் என்னன்னா, இவங்க வந்து சரியாக அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்ட சம்பவத்துல திமுக ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு, ஏன்னா திமுகவுடைய அமைச்சராக குறிப்பா வந்து மா சுப்பிரமணியம் அதுல இருக்காரு, அந்த சார் அவராக இருக்கலாம் அப்படின்னு தமிழகமே பேசிட்டு இருக்கு. அந்த சாராக உதயநிதி ஸ்டாலின் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தில் இல்லைன்னு கிளப்புறாங்க. நானும் கிளப்புறேன். ஆனா இந்த சந்தேகத்துக்கு தீர்க்கக்கூடிய வகையில முதலமைச்சர் இது வரைக்கும் வெளியே வந்து பேசவே இல்லை. அந்த மா சுப்பிரமணியம் கண்டதுக்கெல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்து பிரஸ் மீட் கொடுப்பாரு. ஆளா எங்க போனார் இவரு? அண்ணா பல்கலைக்கழக நிகழ்வுல ஆளே காணல. அதே மாதிரி அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் சிண்டிகேட் உறுப்பினர் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி, அவர் வந்து இதை பத்தி பேசவே இல்லையா சார். இங்க இருந்து மணிப்பூருக்கெல்லாம் வண்டி ஏறி போனாங்க தர்மபத்தினி கனிமொழி. அண்ணா பல்கலைக்கழகம் எவ்வளவு தொலைவில் இருக்கு, போக வேண்டியது தானே, ஒரு எம்பி தானே அவங்க, போய் கேட்க வேண்டியது தானே. அங்க உள்ள உண்மையிலேயே அந்த என்ன பிரச்சனை நடந்துன்னு கேட்டு தெரிஞ்சிட வேண்டியது தானே. அதை வெளி உலகத்துக்கு ஒரு பெண்ணு தானே சார், அது ஒரு மாணவி தானே. இவங்க ஒரு பெண்ணாக அதுக்கு ஆதரவு கொடுக்கணுமா வேண்டாமா? ஆனா வந்து மற்றவங்க எல்லாம் போராட்ட களத்துக்கு வந்தா அவங்களெல்லாம் சௌமியா அன்புமணி வந்தாலும் அவங்களுக்கு வந்து கைது தான். அது குஷ்பு சுந்தரோ இல்லைன்னா மற்ற பாஜக தலைவர்கள் வந்த பெண் தலைவர்கள் வந்தாலும் கைது தான். இல்லைன்னா மற்ற பிரேமலதா போராட்டம் நடத்தினாலும் கைது தான். அதிமுக போராட்டம் நடத்தினாலும் கைது தான். எதுக்கு இது? எதுக்கு சார் இது? உண்மையான விஷயம் என்ன தெரியுமா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த ஞானசேகரங்கிற அந்த மனித மிருகம் அவன் ஒருத்தனுமே இதில் குற்றவாளி இல்லை.
இது நடந்தது. அது ஒரே ஒரு சம்பவம் மட்டுமே அல்ல. விசாரணையிலேருந்து வெளியே வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் அப்படித்தான். இது பல வருஷங்களாக பல பேருக்கு பங்கு வச்சிருக்காங்க. இன்னைக்கு முதல்ல நீங்க என்ன கட்டமைச்சாங்க? அது பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு பெரிய புதர் இருந்துச்சு. ஏன் புதர் மண்டி இருந்துச்சு? புதர் மண்டி அங்கே ஒரு பெரிய காடு வளர்ந்தது. இந்த மாதிரி கதை சொன்னாங்களா இல்லையா? ஏன் சிண்டிகேட் உறுப்பினர் இருந்தவர் இதெல்லாம் பார்க்கலையா? சிண்டிகேட் உறுப்பினராக உதயநிதி இருந்த காலகட்டத்தில் அங்கே என்ன எத்தனை நட்டை கலத்தினாரு? அதெல்லாம் கொஞ்சம் வெளியிட சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, அது நடந்த இடம் வந்து மையப்பகுதி, முக்கியமான கட்டடத்துக்கு பக்கத்தில் நடந்திருக்கு. விவேகானந்தா ஆடிட்டோரியம் பக்கத்தில் நடந்திருக்கு, ஹாஸ்டல் பக்கத்தில் நடந்திருக்கு. அதே மாதிரி நடந்தது நேரே கொண்டு போய் கெமிஸ்ட்ரி லேபுக்குள்ளே வச்சு தான் அந்த பெண்ணை வந்து சீரழிச்சிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. எப்படி அங்கே உள்ள ஊழியர்களுக்கு தெரியாது, அங்கே உள்ள பேராசிரியர்களுக்கு தெரியாது? நள்ளிரவு 12 மணிக்கு நடந்துச்சா? இல்லையே, 8 மணிக்கு தானே, நைட்டு 8 மணிக்கு தானே எல்லாரும் ஹாஸ்டல்லேருந்து சாப்பிட்டுட்டு வந்து அவங்க பெண்கள் விடுதி இல்லை மாணவிகள் விடுதிக்கு மாணவிகளும் மாணவர்கள் விடுதிக்கு மாணவர்களும் போகும்போது அதில் உட்கார்ந்துருந்து பேசிக்கிட்டு இருந்ததுன்னு இதுதான் உண்மை. அவங்க வந்து அங்கே ஏதோ ஒரு செக்ஸுவல் இதே பண்ணின மாதிரி கட்டமைச்சாங்களா இல்லையா? இப்போ அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்களா இல்லையா? இதில் என்ன எது உண்மை எது பொய்ங்கிறது வெளியே தெரியணுமா தெரிய வேண்டாமா? இந்த மாணவிக்கிட்டு நீங்கள் வந்து எங்கெல்லாம் கூப்பிடணும் அங்கெல்லாம் வரணும், எப்பெல்லாம் கூப்பிடணும் அப்பெல்லாம் வரணும். ஞானதேசங்கிற ஒரே ஒரு மிருகத்தினால எப்படி சார் இது சாத்தியப்படும்? அப்படின்னா ஞானசேகரன் கூட இன்னொருத்தன் எவனா வந்து வீடியோ எடுத்திருக்கணும்ல. அதுக்கு பின்னாடி இவங்க யாருக்கு விருந்துக்கு ஏற்பாடு பண்ண மாமா வேலை பார்க்குறாங்கிறது வந்து அதை பூரண விசாரணை நடத்தினா தானே தெரியும். இவங்க தான் விசாரணை நடத்த மாட்டேங்கிறாங்களே. அவன் மட்டும்தான் அவன் மட்டும்தான் அவன் மட்டும்தான் சொல்றாங்க. சாரு யாரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது சாரு இருக்காருன்னு சொல்லி ஃபர்ஸ்ட்ல கொடுத்த அந்த எஃப்ஐஆர்ல அது பதிவு பண்ணிட்டு. ஆனா கமிஷனர் என்ன சொல்றாரு அருண், அந்த மாதிரிலாம் ஒரு சாரே கிடையாது. அது வந்து மொபைலை வந்து அவர் ஏரோப்ளைன் மோட்ல போட்டாரு, இவர் தான் கூட நின்று விளக்கு பிடிச்சாரோ? கேவலமா இல்லையா? ஐபிஎஸ் ஆபீசர் தான் இவங்க எல்லாம். ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது இவ இடையில வந்து முந்திரி கொட்டை மனது ஏன் சொல்லணும்? இவரு எதுக்கு சொன்னாரு? சென்னை ஹைகோர்ட்ல தானாக முன் வந்து வழக்கை எடுத்தாச்சு. சரி, வழக்கில் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னது? சென்னை சிட்டி கமிஷனர் அருணை வந்து நீங்க அவருக்கு மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அவருக்கு மேல? சார் முதல்ல அருணுக்கு நம்பரை செக் பண்ணணும் சார். அவருடைய மொபைலை நீங்க செக் பண்ணணும். அவர் யார் யார்கிட்ட 23ஆம் தேதிக்கு பிறகு யார் யார் அவருக்கு கால் பண்ணாங்க, யார் யாருக்கு இவரு கால் பண்ணாருங்கிறத மட்டும் எடுங்க. எடுத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த விசாரணையில மொத்த இது வெளியே வந்துடும். எந்தெந்த அமைச்சர்கள் பேசுனாங்க, துணை முதலமைச்சர் பேசினாரா, முதலமைச்சர் பேசினாரா, காவல்துறையில யார் யாரெல்லாம் அவங்ககிட்ட பேசினாங்க, திமுக காரங்க யார் யாரெல்லாம் அவரை தொடர்பு கொண்டு என்ன என்ன பேசினாங்கிறத மட்டும் வெளியே எடுங்க. இந்த விசாரணை ஓவர் முடிஞ்சு போயிடும். அவ்வளவு குற்றவாளிகளை வெளியே வந்துருவாங்க. ஞானசேகரன் தனியா வெளியே ஒரு வீடு வச்சிருக்கா தனியா. இவரு 3 பொண்டாட்டிக்கு வீடு வேற, அது போக ஒரு இன்னும் ஒரு பெரிய வீடு வச்சிருக்காரு. அந்த வீட்டில் தான் வந்து இந்த பெண்கள் மாணவிகள் இன்னும் பெண்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் இந்த விஐபிகளுக்கெல்லாம் படையல் வச்சாருங்கிறதெல்லாம் வெளியே வருது. இது அவ்வளோத்தையும் மூடி மறைக்கணும்னு சொல்லி இருக்காங்க. பண்ணை வீடு வச்சு அதில் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஸ்பா அந்த மசாஜ் சென்டர் இருக்குல்ல, அதுல வச்சு அதுலயும் இதே மாதிரி பண்ணிருக்கு. இவ்வளவு தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அதுல சம்பந்தப்பட்ட ஒரு சார் இல்ல, பல சார் இருக்காங்கன்னு சொல்லி வெளியே வந்துட்டு இருக்கு. ஆனா இவ்வளவு நடந்த பிறகு வந்து அதான் இவ்வளவு நடந்து இப்ப அதுல உண்மையான முதலாவது ஞானசேகரனை வந்து வந்து அடிப்படையில என்ன நடந்துச்சு, பாதிக்கப்பட்ட மாணவி ஒரு நாள் டைம் எடுத்து இது ரொம்ப யோசனை பண்ணி இதை அப்படியே விட்டுட்டு இருக்க முடியாது, இவன் கூப்பிடக்கூடிய இடத்துக்கெல்லாம் போய் கூப்பிடக்கூடிய ஆளுக்கெல்லாம் வந்து நம்ம விருந்தா போக முடியாது, அப்போ என்ன பண்ணலாம் போது துணிஞ்சு அது வந்து நேரே கமிஷனரை பார்த்து மனு கொடுக்கு. இதே அருண்கிட்ட மனுவை கொடுக்கும்போது புகாரை கொடுக்குது. கொடுக்கும்போது அவர் உடனே பார்த்துட்டு நேரே வந்து கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அதை ரெஃபர் பண்ணி நீங்கள் அங்கே போங்க எல்லாம் செய்வாங்கன்னு சொல்லி அனுப்பியாச்சு. அப்போ அவரு நார்மலான ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருடைய கடமையை கரெக்டாக செய்துட்டாரு. அங்கே போன உடனே அங்கே பெண் இன்ஸ்பெக்டர் அந்த அம்மாவும் வந்து கரெக்டாக அதுக்கு விசாரணை நடத்தி எஃப்ஐஆர்லாம் பதிவு பண்ணிட்டாங்க. இது என்னெல்லாம் சொல்லிச்சோ அந்த பொண்ணு அதெல்லாம் அவங்க பதிவு பண்ணி முறையான நடவடிக்கையை மேற்கொண்டுட்டாங்க. இந்த குற்றவாளி யாரு அப்படின்னு உள்ள நுழையும் போது ஞானசேகரங்கிறவன் மாட்டிட்டான். அவனையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவன் வந்துட்டான். வந்த உடனே அமைச்சர்கள் எல்லாம் ஃபோன் பண்ணி அவனை வந்து விட சொல்லியிருக்காங்கல்ல. ஏன் விட சொன்னாங்க? விட சொல்லி அதுக்கு பிறகு, ஏன்னா அதுக்கு பிறகு அவன் திமுக காரங்கிறது தெரிய வருது. அதுக்கு பிறகு இந்த அரசியல் செல்வாக்கெல்லாம் உள்ள நுழையுது. நுழைஞ்ச பிறகு தானே சார் அந்த கோட்டூர்புரத்தில் போட்ட எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடியது வேற, அருண் கொடுக்குற பேட்டியில் இருக்கிறது வேற. ஏன் அழுத்தம்? அருண்னா அருண் மட்டுமே சார், அவருக்கு கொடுத்த அழுத்தம். இதை எப்படி சொல்லு, எப்படியா காப்பாத்து, ஒருத்த மட்டும் தான் இருக்கான்னு சொல்லி ஃபைலை க்ளோஸ் பண்ணு. அதுக்காக வேண்டி தொடர்ந்து பண்ணாங்க. அது பிறகு ஒன்று மாவு கட்டு எதுக்கு போட்டாங்க? கூப்பிட்ட உடனே வந்துட்டான்னு அவங்க தான் சொல்றாங்க. அப்போ கூப்பிட்ட உடனே வந்தவனுக்கு எதுக்கு மாவு கட்டு, எதுக்கு வலிக்கு விழுந்தாரு, எங்க மதில் ஏறி குதிச்சாரு அவரு? அவ்வளவும் பொய் தானே சார். அப்போ கட்டமைக்கிறாங்க அவங்களுக்கு என்ன அப்படின்னா, அதில் முக்கியமான அமைச்சர்கள் அதில் இருக்காங்கங்கிறது அது ஒருத்தர் எத்தனை பேர் இருக்காங்கன்னே தெரியல. என்ன புதையல் மாதிரி இருக்கு. இது வந்து பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை விட பெரிய சம்பவமா இருக்கு. ஆட்டோ சங்கர் கேஸை விட பெரிய கேஸா இருக்கு. அப்ப இதை வந்து மூடி மறைக்கணும். அதுக்கு என்னெல்லாமோ உருட்டி பார்த்தாங்க, நடக்கலை. கடைசியா கவர்னர் வந்து இந்த இதை பாடலை அதை புறக்கணிச்சிட்டாரு. கவர்னர் தான் சார். அந்த உரைக்கு பேர் என்ன சார்? கவர்னர் உரை. கவர்னர் தான் உரையே ஆற்றலையே. அப்புறம் என்ன சபாநாயகர் அதை என்ன வாசிக்கிறது? இப்போ அந்த உரைக்கு பேர் சபாநாயகர் உரைன்னு சொல்லுவீங்களா? அப்படி சட்டத்தில் ஏதாவது இருக்குதா? கவர்னர் உரைன்னு சொல்றீங்க. அப்போ கவர்னர் கவர்னர் தான் உரையை நிகழ்த்தவே இல்லையே, அவர் போயிட்டாரு. அப்புறம் கவர்னர் உரை, கவர்னர், இதுதான் இவங்களுடைய சித்தாந்தம். இப்படிதான் செய்யும் இந்த திராவிடியா மாடல்ல அது இப்படிதான் செய்யும். நடக்காத ஒன்றை நடந்ததாக, அதாவது சுதந்திரத்துக்கே பாடுபடாத ஈவே ராவை கொண்டு போய் அவர் சுதந்திர போராட்ட வீரர் கட்டமைக்கல. சுதந்திரம் இன்னும் சொல்ல போறேன், ஒருபடி மேலே போய் சுதந்திரமே வேண்டாம்னு சொன்னவர். சுதந்திர தினத்தை 1947 ஆகஸ்ட் 15 வந்து கருப்பு தினமாக கடைபிடிச்சவர் அவர். அவர் சாகிறது வரைக்கும் சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக தான் கடைபிடிச்சிட்டு வந்தார். அவரை போய் சுதந்திர போராட்ட வீரன் இவங்க சொல்லலையா? அதே கதை தான். வைக்கத்துக்கு போயிட்டு வந்தார். 604 நாள் நடந்த போராட்டம் வைக்கம் போராட்டம். அதில் பங்கெடுத்தவங்க நிறைய தமிழர்களே நிறைய பேர் பங்கெடுத்திருக்காங்க.
ராஜாஜிலிருந்து ஆரம்பிச்சு நிறைய பேர் போயிட்டு போயிட்டு போய் பங்கெடுத்திருக்காங்க. இதெல்லாம் மகாத்மா காந்தியினுடைய உத்தரவுப்படி அவங்க எல்லாரும் போயிருக்காங்க. காங்கிரஸ்காரங்கிற அடிப்படையில் தான் போனாங்க, மற்றவங்க கிடையாது. காங்கிரஸ் ஒவ்வொரு மாகாண காங்கிரஸ்ல இருந்தும் இந்த வைக்கம் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொன்னதுனால எல்லாரும் அங்கே போயிட்டு போயிட்டு வந்தாங்க. தமிழக அன்னைக்கு இருந்த மதராஸ் மாகாண காங்கிரஸ்ல இருந்து எல்லாம் போயிட்டு வந்தாங்க. அதுல ஒரு நபர் தான் வந்து ஈவே ராமசாமி. இவரு போயிட்டு வந்தார், அவ்வளோதான். முத போனார், கைதாகி வெளியே வந்துட்டார். ரெண்டாவது போனார், கைதானாரு, வெளியே வெளியே விட்டாங்க, வந்துட்டாங்க. மொத்தம் இருந்தது ஜெயிலில் 16 நாள். 604 நடந்த 4 நாள் நடந்த போராட்டத்தில் இவர் மட்டும் எப்படி சார் வைக்கம் வீரர் ஆயிட்டாரு? மற்றவங்க அப்போ யாரு? மகாத்மா காந்தி அந்த போராட்டத்தில் கலந்துருக்காரு, அவர் யாரு? அப்போ அவருக்கு அந்த போராட்டத்துக்கு சம்மந்தமே இல்லையா? வைக்கம் வீரர் இல்லையா? இதான் கட்டமைப்பு. நடக்காத ஒன்றை நடந்ததாக மாற்றுவாங்கல்ல. இப்போ வந்து சட்டப்படி நடந்தது வந்து கவர்னர், ஆனா சட்டத்துக்கு புறம்பாக அவர் நடந்தாருன்னு சொல்லி அப்பாவு பேசலையா? சபாநாயகர் சொல்லலையா? நேற்று கருத்து பேசிட்டு இருக்கீங்களா? இதுதான் பித்தலாட்டம் சார். இவங்க பித்தலாட்டத்தினுடைய உச்சம். அவங்க நினைக்கிறாங்க இது மூலமாக எல்லா இவங்களுடைய கொத்தடிமை ஊடகங்களாக தான் எல்லா ஊடகங்களும் இருக்கு. அதில் உட்கார்ந்து நேற்றுக்கு எல்லாரும் பேசி முடிச்சாச்சு. ஒரு நாள் தான் முடிஞ்சு போச்சு. இன்னும் இன்னைக்கு என்ன பண்ண போறாங்க? ஆனால் ஒன்று உண்மை சார், இந்த இதில் வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து சுப்பிரமணியம் அப்புறம் லட்சுமி நாராயணன் இந்த நீதி அரசர்கள் அடங்கிய அமர்வு வந்து ஒரு SIT அப்படிங்கிற சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. அந்த குழுவிலே எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. ஏன் அப்படின்னா அந்த குழுவில் வந்து நியமிச்சிருக்க 3 பேருமே IPS அதிகாரி, பெண் அதிகாரி, அது எல்லாம் சரிதான். ஆனால் 3 பேருமே தமிழ்நாட்டுக்காரங்க, தமிழ்நாட்டில் பணி செய்கிறவங்க, தமிழ்நாட்டுக்காரங்க இல்லை, தமிழ்நாட்டில் பணி செய்கிறவங்க. யாரு கட்டுப்பாட்டில் இருக்காங்க? போலீஸ் காவல்துறை, தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்காங்க. தமிழக காவல்துறை யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு? மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஏவல் துறையாக இருக்கு. முடிஞ்சு போச்சா? இதுல என்ன நீதி, என்ன முறையான விசாரணை நடக்கும்னு எப்படி சொல்ல முடியும்? நேர்மையாகவே அவங்க இருக்கட்டும் அதிகாரிகள், ஆனா அவங்களால எப்படி நடத்த முடியும்? அவங்க வந்து வாயே திறக்கல சார். அவங்க வந்து இந்த இதுல என்னென்ன நடந்துங்கிறதெல்லாம் சொல்லலாம். அந்த பத்திரிகைகளுக்கு தெரிஞ்சு ஏற்கனவே அந்த பொண்ணு சொன்ன சாரு இருக்காங்க, இன்னும் 1-2 சாரும் கூட இருக்காங்கன்னு செய்தி வெளியே வந்துட்டு உடனே சங்கர் ஜிவால் வெளியே வந்து பேசுறாரு. இவருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? தமிழக காவல்துறை தலைவர் அவரு பேசுறாரு, அப்படியெல்லாம் கிடையாது, அது போலி நியூஸ் அப்படிங்கிறாரு. இவருக்கு எதுக்கு எந்த வேலை? அருண் என்ன சொன்னாரோ அதை அப்படியே இவரும் சொல்றாரு. அருணுக்கு மேல நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, கண்டுக்கவே இல்லை அதை. அப்படின்னா இதுக்கு உள்ளால ஒரு பெரிய இது மறைஞ்சிருக்குன்னு தெரியுதுல்ல. அநேகமா எனக்கு தெரிஞ்சு மா சுப்பிரமணியம் அல்லது வந்து உதயநிதி ஸ்டாலின் இதுல இருக்கக்கூடிய சாராக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை நிறைய பேர் இதே கருத்தை தான் சொல்றாங்க. அது பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் சரி தான், பொதுமக்களாக இருந்தாலும் சரி தான், எல்லாம் சைதா. இன்னும் பாருங்க, சைதை தொகுதி சார் அது. சைதாப்பேட்டை தொகுதியினுடைய சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் மா சுப்பிரமணியம். ஏன் வாய் திறக்கல அவரு? ஏன் திறக்கல? வெளியே வரலையே சார் அவரு.
அதுதான் இது அவ்வளவுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். கண்டிப்பாக இது முதல் சம்பவம் இல்லை. இதை மாதிரி பல மாணவிகள் இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாணவியும் பல தடவை பல பேருக்கு பங்கு வச்சு விருந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் உண்மையாக இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஒரு நல்ல காரியம் என்ன நடந்து போச்சு அப்படின்னா, தேசிய மகளிர் ஆணையம் வந்து விசாரணை நடத்தி அவங்க உண்மைத்தன்மை என்னங்கிறத தெரிஞ்சு, ஏன்னா அவங்களுக்கு வந்து இதில் மறைக்க வேண்டியது எதுவுமே கிடையாது. அதனால அவங்க உண்மையிலே என்ன நடந்துங்கிறதெல்லாம் எடுத்துட்டு போய் கவர்னரையும் பார்த்து அவர்கிட்டையும் ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு விவாதம் நடத்தி ஒரு சில இதை கருத்தை பரிமாறிட்டு இதை கொண்டு போய் பிரதமர் கையில கொடுத்துட்டாங்க. இப்போ அதுதான் சிக்கல். பிரதமர்கிட்ட போனதுனால பிரதமர் அலுவலகமே நேரடியாக இந்த அண்ணா பல்கலைக்கழக இந்த மாணவியினுடைய அந்த கற்பழிப்பு விஷயத்தை வந்து அவங்க நேரடியாக அவங்களே நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறதுனால இப்போ இவங்க வந்து பெரிய அளவில் மறைக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் கவர்னரை இழுக்கிறாங்க. கவர்னர் அப்படியே இழுத்து பாஜக, RSS, governor, தேசபக்தி அப்படின்னு சொல்லிட்டு கதை எந்த பக்கமாக மாற்றிட்டு போகலான்னு சொல்கிறாங்க, நினைக்கிறாங்க. ஆனால் அது அப்படி நடக்குமாங்கிறது கேள்விக்குறி. என்னோட இது முடிஞ்சு வேற நாளைக்கு வந்து மறுபடியும் அண்ணா பல்கலைக்கழக விஷயம் தானே வெளியே வரும். ஏன்னா எடுத்த இந்த பிரச்சனையை முதல் வெளுத்து பெரிய லெவலில் இந்திய அளவில் கொண்டு போனது திரு அண்ணாமலை IPS. அவர் சாட்டை எடுத்து அன்னைக்கு அடித்தார். அதே கோயம்புத்தூர்ல நாளைக்கு 8ஆம் தேதி பழையபடியும் அங்கே ஆரம்பிக்கிறாரு இந்த இது சம்மந்தமான போராட்டத்தை. அதை விடுற மாதிரி இல்லை. நீங்கள் எத்தனை தடவை கைது பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, போராட்டம் தொடருங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கார். நிச்சயமாக இதை விட மாட்டாங்க. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க மடை மாத்தம் பண்ணி வழக்கம் போல இது உங்களுடைய ஆரிஜின் இதுதானே, காலங்காலமாக எதனை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா சம்பவங்களையும் மடை மாற்றி பண்ணிட்டுறது.
நன்றி சார், உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். வணக்கம்.